तन्नो कन्नो हर्ष प्रदोदास्वाहा ओम महाबीषा विस्महे अलक्रीवाजमहोदार ओम महाय विस्महे अलग्रीवाचमहझ स्वाहामीषा विस्महे अलग्रीवाचीमहे कन्नो हर्ष प्रदोद स्वाहा

तनो हरष प्रचोदा स्वाहा ओम आगीषा विदे हज ग्रीवाज भीमह तो हरीष प्रचोदझा स्वाहाम हाज विमहे हजक्रीवाजीमहे तो हरीष प्रचोदझा स्वाहाम हाद विमहे हजक्रीवाज धीमहे तो हरीष प्रदोदझा स्वाहाम हाद विमहे हजक्रीवाज धीमह तनो हरष प्रचोदा स्वाहा ओम आगीषार विमहे हज क्रीवाज भीमे कन्नो आर्ष ओम आगी विदमे हज क्रीवाज भीमहे कन्नो आर्ष ओम स्वाहाम आगीषार विमहे हज क्रीवाज भीमह कन्नो आर्ष प्रचोदझा स्वाहाम आगी विदे

कदमे नपदा बोदाय संभव नर्दमा श्री अम्बासयमे कुले साधारण पद्ममालीसा आपसrandn सिद्धानि सिखीरा समे गृहे निजलेपीन मातः गृहस्य अम्बासयमे गृहेसा आदर नमस्कारे भृत्य स्वर्णाम हेममालीये सूर्यआढ

ओ देवी तन्नो ओम माद्य विम्हेनेन्नो वाणीयाचा ओम माग्दे विरीचि तनोवाणी ओम महाव्यीमहे तन्ो वाणी प्रचोदयाचा ओम महाव्यीमहे तन्ो वाणी प्रचोद्देश विमहे पत्नी

ஓ மதவர மாதா ஓம்யா ஓம் மதவர மாத் ஓய்யா नमः स्वाहा ओम बदवदमात्मादिन्ये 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 नमः ओम बदवदमात्मादिन्ये नमः स्वाहा देवी पाशमतनयंत देवा तां विश्वरूपा कुशलो वदन्ति सानो சுதேவி வஸாஹ தேவி பாதமதநயந்தேவாம்

तन्नो भानी प्रज्वलित जाता हाँ ओम आप देवी जगत महें रंजबल्ली सर्वे महीन तन्नो भानी प्रज्वलित जाता हाँ ओम आप देवी जगत महें रंजबल्ली सर्वे महीन तन्नो भानी प्रज्वलित जाता हाँ ओम आप देवी जगत महें रंजबल्ली सर्वे महीन तन्नो भानी

இந்தியாவின் செய்தியில் சர்வ பூததமணி சர்வ பூதான்பத்து வந்த சர்வ விக்ரமா சிந்தி சிந்தி சர்வ வியாதி நிகழ்ந்ததையொட்டி சர்வ துட்டான் பத்து சர்வ ஜாலாதிபதிகளாலும் திரையரங்காவின் சர்வ சம்மதி பத்து ராஷ்ட்ராஜியும் சர்வ பூதான்பத்து வந்த சர்வ ரோபதியும் கிருஷ்ணாவாசு சர்வ சத்துர்கர்மாவின் சர்வ சேதனையை சர்வ பூதான்பத்து வந்த சர்வ பூதான்பத்து வந்த

आरिबाद मे महिल अन्नो रुद्र प्रबोधनाथ आछा गोंदपुर शाहिस मह महादेव जीवहे अन्नो रुद्र प्रबोधनाथ आछा गोंदपुर शाहिस मह महादेव जीवहे अन्नो रुद्र प्रबोधनाथ आछा हष्टसवाल केशवा Jangan, <tuk> duduk <tangan>

நல்ல மதிப்பெண் வரணும் அப்படின்றதுக்காக நம்ம ஆலயத்தில் வந்து லட்சுமி அங்கே பண்ணிட்டு இருக்கு அதை முன்னேற்ற நல்ல மதிப்பெண் வரணும் நல்லா பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம லட்சுமி அங்கிட்டு இருக்கணும் அது மட்டும் இல்லாம வெள்ளிக்கிழமையே வச்சிருக்கு ஏன்னா வெள்ளிக்கிழமைன்றது ஐம்பது ரொம்ப நாள் அது ஒன்று

என்ன பண்றாங்க இந்த காலத்துல வந்து பிரம்மாவிடம் புராணங்கள் எல்லாம் என்ன பண்றாங்க எடுத்துக்கொண்டு சமுத்திரம் என்று சொல்லக்கூடிய வந்து கடல்ல எல்லாத்தையும் ஒளி வச்சிருக்காங்க ஒன்னும் பிரம்மாவுக்கு ஒன்றும் புரியலாம் கொண்டு போயிட்டாரு ஏன்னா அணக்காக செய்வாங்க அதாவது நல்ல

எல்லாம் கொண்டு வந்து அப்படின்னா அவர் சேர்க்கிறார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சரி அப்படி சந்தோஷமா கல்விக்கு வந்து ரஷ்ணாமூர்த்தி சரஸ்வதி எப்படி வந்து உருந்து வரும் அதே மாதிரி வந்து கல்விக்கு ரொம்ப முக்கியமானவர் நல்ல கல்வி பறிக்கும் நானும் வரணும் அப்படின்னா நம்ம வந்து ஐக்கியம் அது மட்டும் இல்லாமல் அகத்திய மகர்ஷிங்க தெரியும் அகத்திய மகரிஷிங்க முக்காலத்தில் உடைந்தவர் கடந்து நடக்க போவது நடந்து எல்லாமே அறிந்தவர் அவருக்கு யாரும் குரு அப்படின்னா லட்சுமி இவரு தான் குரு அப்படிப்பட்ட ஐக்கிய வந்து நம்ம நல்லா படிச்சு அப்படின்னு நம்ம எல்லாம் என்ன சொல்லிருக்கு மாதா குரு தெய்வம் சொல்லியிருக்கு அப்பா அம்மா குரு தெய்வங்கள் இவங்க எல்லாம் போட்டு இருக்கவர்கள் இவங்க வந்து பண்ணிக்கணும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்காக இவர்கள பண்ணிக்கணுக்கா வளர்க்குரியவர்கள்

அதே போல நமக்கு வந்து கண்ணீர் ஞாபகத்தை கொடுத்து வாழ்க்கையில வந்து பராத வைக்கிறவர்கள் யாருன்னா குருமார்கள் அதனால நம்மளுடைய அப்பா அம்மா குருமார்கள் இவரெல்லாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்துக்காக சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம வந்து உணரணும் அவங்க திட்டா நம்ம வந்து நம்ம பார்க்க நம்ம வந்து சரி அவங்க வந்து நம்ம சொல்றாங்க அப்படின்ற கேட்க உணர்ந்து நம்ம வந்து செயல்படுறோம் அடுத்தது பாத்தீங்கன்னா கல்வி கல்வி பத்தி என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா சாப்பிடுங்கள்ல

உயர்ந்த அந்தஸ்தினால் செல்வம் கிடைக்கிறது செல்வம் எப்படி கிடைக்கும் நல்லா படிக்கிறோம் நல்ல வேலைக்கு போவோம் உயர்ந்த கழிச்சாலும் வேலை கிடைக்கும் அதனால அந்த கல்வி என்ன பண்ணுதுன்னா அந்த செல்வத்தை வைக்கிறது அதுக்கப்புறம் என்ன தன தர்ம தரம் அந்த செல்வத்தினால் தர்மம் வருகிறது செல்வத்தினால் தர்மமும் அதுவும் சந்தோஷமும் கிடைக்கிறது சந்தோஷம் எப்படி கிடைக்கணும்னா வந்து நம்ம தர்மம் வளரும் தர்ம காரியம்

இலக்கையில செல்வங்களே என்ன உயர்ந்து செல்வோம் அப்படின்னா கல்வி செல்வம் தான் கடையில முழுக்க முறைதான் புரியும் எல்லாமே குழையும் ஆனா கல்வி கொண்டு கொய்யாது கல்வியா போட்டு வளர்ந்து கொண்டே இருக்கும் அதனால எல்லா செல்வங்களையும் திறந்த செல்வம் கல்வியா செல்வோம் அப்படி ஒரு கல்வியை வந்து அருகே ஒரு பாலத்தை வந்து பசால நல்லா படிக்க நல்லா अल्लाह रहमतुल्लाह बिकालिक रब्बीपो दफ्तर मुखिया रखा प्रशासन जिरखा एलान विज़िपो एलान हम बच्चों दरो हुई तानसेंगीपो और विज़िपो प्रशासन के इस्लाम बच्चे एलान सोलो ओम ब्रह्मा बुद्धिश्चर बुद्धिवो एस्त्रा